இன்றைய மன்னா சங்கீதம் இருபத்தி எட்டு ஏழாவது வசனம். சங்கீதம் இருபத்தி எட்டு ஏழு. கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். நேற்றைய தினத்துல சொன்னேன், இந்த நேற்றைய வசனத்தின் தொடர்ச்சியாக இந்த வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். நேற்றைய தினத்துல பார்த்தோம், தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். அந்த விண்ணப்பங்களின் சத்தத்தை கர்த்தர் கேட்கும் போது நமக்கு அவர் சகாயம் பண்ணுகிறார். தாவீது சொல்கிறார், நான் சகாயம் பெற்றேன். எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய சகாயத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அது ஒரு பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறது. தாவீது கர்த்தரின் சகாயத்தை பெற்ற மனிதன். எப்பொழுது பெற்றார்? அவருடைய ஜெபம் கர்த்தருடைய சமூகத்தில் கேட்கப்பட்ட போது கர்த்தர் அவருக்கு வேண்டிய எல்லா சகாயத்தையும் கொடுத்தார். தமிழ்ல சகாயத்துக்கு இன்னொரு அர்த்தம் உதவி என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய சகாயம் உதவி நமக்கு வரும் பொழுது மனுஷ கண்களில் அதை தயை கிடைக்க பண்ணுகிறார். தாவீதுக்கு சகாயம் கொடுத்த தேவன் இன்னைக்கு உங்களுக்கும் சகாயம் பண்ண விரும்புகிறார். எந்தெந்த பகுதிகளெல்லாம் உங்களுக்கு தயவு வேணுமோ, எந்தெந்த பகுதிகளெல்லாம் உங்களுக்கு ஒரு உதவி வேணுமோ, கர்த்தர் அதை கட்டளையிட விரும்புகிறார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். அவர் சகாயம் பண்ணுகிற தேவன், எல்லா இடங்களிலும் தம்முடைய உதவியை கிடைக்க பண்ணுகிற தேவன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார், உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. எங்களுக்கு உம்முடைய சகாயம் தேவை, எங்களுக்கு உம்முடைய உதவி தேவை, உம்முடைய பலன் தேவை, உம்முடைய கிருபை தேவை, உம்முடைய தயவு தேவை. கர்த்தர் நன்மை செய்வீராக, உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுவீராக. கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், வழி நடத்தும், பலப்படுத்தும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. எல்லா இடங்களிலும் உம்முடைய உதவி கிடைப்பதாக, மனுஷ கண்களிலும் தயவு கிடைப்பதாக. அற்புதங்களை செய்யுங்க. அவங்களுடைய வேலை பார்க்கிற இடத்துல எஜமான்களின் கண்களில அவங்களுக்கு தயவு கிடைக்கட்டும். அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். ஆமென்.